அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel Crownparadise. இன்றைக்கி ரொம்ப சுலபமாக அதே சமயம் மணக்க மணக்க நல்ல திக்காக நல்ல பார்க்கவே நல்ல ரிச்சியாக நல்ல எண்ணெய் கக்கி அருமையான ஒரு muttonkulambu எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். பிரியாணிக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அதை விட புலாவுக்கு ஒயிட் ரைஸுக்கு வேறு லெவலில் இருக்கும். எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். நான் 1/2 கிலோ இறைச்சி எடுத்திருக்கேன். நல்லா உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சம் முள்ளும் கொஞ்சம் சதப்பகுதியும் சேர்த்த மாதிரி கலந்த மாதிரி தான் எடுத்திருக்கேன். இப்போ இது கூடவே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சோண்டு உப்பு, ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, அப்புறம் கறி மூழ்கிற அளவுக்கு நான் 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கிட்டேன். கறி வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றக்கூடாது. அப்போ விசிலில் நம்ம வந்து எல்லாமே வெளியில் வந்துடும் அந்த விசில் வர வர. ஸோ பாதி முக்கால்வாசி அளவுக்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சு நான் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 20 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ரொம்ப உங்களுக்கு கறி கொஞ்சம் முத்துனா மாதிரி தெரிஞ்சுன்னா 25 நிமிஷம் வச்சுக்கோங்க. கறி முக்கால் பதம் வெந்தால் போதுமானது. அப்படியே விட்டுட்டு ப்ரெஷர் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அடங்கினதுக்கப்புறம் தான் எடுக்கணும். நல்லா அதுலேயே கறி உங்களுக்கு நல்லா வெந்திருக்கும். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் எண்ணெய், நெய் சம அளவில் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தாராளமாகவே எடுத்துக்கோங்க. நெய் வந்து கம்மியாக எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து கறியில் உங்களுக்கு நல்லா வந்து அந்த நெய் பதம் உங்களுக்கு விட்டுருக்கும். இப்போ இது கூடவே வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பாண்டா லீஃபு, 2 பல்லாரி வெங்காயம், அது கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள், மஞ்சத்தூள் சேர்த்து அடி பிடிக்காமல் வந்து நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இப்போ 2 தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா மசியணும். மசிகிற மாட்டேங்குதுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மசிகிற வரைக்கும் நல்லா வந்து வேக விட்டுக்கோங்க. இப்போ வேக வச்ச நம்ம வந்து கறியை வந்து சேர்த்துக்கலாம். கறி நல்லா வெந்துருச்சு. இளங்கறி, அதனால் நான் 15 நிமிஷம் தான் வேக வச்சேன். அதுவே நல்லா வெந்திருக்கு. இப்போ இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். வெறும் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா, அவ்வளோதான். லைட்டாக அந்த மசாலாக்காக தான் இப்போ வந்து கொதிக்க விடுறோம். ஏன்னா கறி ஆல்ரெடி வெந்திருக்கு. இப்போ அடுத்தது தேங்காய் வந்து அரைச்சிக்கலாம். தேங்காய், 2 பாதாம் பருப்பு, கொஞ்சோண்டு கசகசா, கொஞ்சோண்டு சாஜி ஜீரா, ஜீரகம், பெருஞ்சீரகம், மிளகு. சாஜி ஜீரா ஆப்ஷன் தான். சாஜி ஜீரா இல்லைன்னா வெறும் இதை மட்டும் வச்சு அரைச்சி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ மசாலா வாசம் நம்மளுக்கு மல்லி வாசம் அடிக்கும் போது நான் வந்து 2 உருளைக்கிழங்க 4ஆக கட் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். அது கூடவே மல்லியும் புதினாவும் சேர்த்து ஜஸ்ட்டு மூடி அப்படியே வச்சுருவோம் இந்த பேஸ்ட் அரைகிற வரைக்கும். பேஸ்ட் அரைஞ்சதுக்கப்புறம் அதையும் இப்போ வந்து நம்ம சேர்த்துக்கலாம். பேஸ்ட்டு கூடவே வந்து நான் கொஞ்சோண்டு தண்ணியும் சேர்த்து நான் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் அதிகமாக ஆணம் தேவைப்பட்டதுனால. உங்களுக்கு ஆணத்தோட திக்னஸ் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா ரொம்ப தண்ணியாக போயிடும். இப்போது நான் வந்து கொஞ்சம் உரப்பாக இருந்துச்சுன்ட்டு நான் வந்து லைட்டாக வந்து எலுமிச்சம்பழம் புழிஞ்சிக்கிட்டேன். அவ்வளோதான். மூடி வைங்க. உருளைக்கிழங்கு வெந்தோடனே ஆணம் ரெடி ஆகிடும். அப்படியே மூடி அப்படியே ஒரு 10 நிமிஷம் விட்டுருங்க. கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு நல்லா எண்ணெய் கக்கி நல்லா ஆடை படிஞ்ச மாதிரி இருக்கும். அவ்வளோதான். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.